ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் கூடிய சேப்பாக்கம் சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு டீமே மாற்றங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா, நேத்தன் எல்லிஸுக்கு பதிலாக வந்து சிஎஸ்கேல வந்து மதீஷா பத்திரனா வந்து களமிறக்கப்பட்டார். அதே போல் ஆர்சிபி அணியில் வந்து பார்த்திங்கன்னா ரசிக் சலாமுக்கு பதிலாக புவி வந்து களமிறக்கப்பட்டார். இதுதான் வந்து ரெண்டு டீமோட பிளேயிங் 11 மாற்றமாக வந்து இருந்துச்சு. இதுக்கு பிறகு பேட்டிங் செய்ய அதாவது டாஸ் வின் பண்ண நம்ம கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணம் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்து நம்ம ஆர்சிபி அணியால் வந்து பார்த்திங்கன்னா 196 ரனுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து டாப் ஸ்கோரர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஜத் பட்டிதார் கேப்டன், அவர் வந்து பார்த்திங்கன்னா 51 ரன் அடித்தார். அதே போல் பில் சால்ட் வந்து 32 ரன் அடித்தார். அதே போல் நம்ம கிங் கோலி வந்து 31 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து ஆர்சிபியோட பேட்டிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இவங்க தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸ் வந்து இருந்தாங்க. சிஎஸ்கேவோட பவுலிங் அணி தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நூர் அகமது வந்து இந்த மேட்ச்சு பட்டை கிளப்பினார். அவர் வந்து 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் அஸ்வின் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். கலீல் அகமது ஒரு விக்கெட்டு. அதே போல் மதிஷா பத்திரனா வந்து 2 விக்கெட் எடுத்தார். ஸோ இதை வந்து சென்னையோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இதுக்கு பிறகு பேட்டிங் பண்ண வந்த நம்ம சிஎஸ்கே அணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரச்சின் ரவீந்திரா வந்து 41 ரன் அடித்தார். அவர் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தார். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தோனி 30 ரன் அடித்தார். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் தவிர வேறு யாருமே வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ண. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜடேஜா வந்து 25 ரன் அடித்தார். ஸோ அவங்க 3 பேர் தான் வந்து டாப் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. இதுக்கு இவங்களுக்கு வந்து யாருமே சப்போர்ட் பண்ணல. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 146 ரனுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து 50 ரன் வித்தியாசத்தில் வந்து ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்க. நம்ம ஆர்சிபி அணி தரப்பில் யார் அதிக விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜார்ஜ் ஹேசல்வுட், அவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் யாஸ் தயால் வந்து 2 விக்கெட் எடுத்தார். லியாம் லிவிங்ஸ்டன் 2 விக்கெட்டு, பூவி வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து ஆர்சிபியோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. ஸோ சிஎஸ்கேவோட இந்த அதிர்ச்சிகரமான தோல்வி குறித்தும் ஆர்சிபியோட இந்த எழுச்சி குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.